சமயம் நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடகா மாநிலத்துல ஒரு அரசு பள்ளியினுடைய தண்ணீர் தொட்டியில விஷம் கலந்த விவகாரமானது தற்போது பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த விவகாரமானது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா காரணங்கள் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக சுலைமான் அப்படின்றவர் பணியாற்றிட்டு வந்திருக்கிறாரு. அவரை வந்து பணியிலிருந்து தூக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே அங்க இருந்த இந்து அமைப்பினை சேர்ந்த ஒரு 3 பேர் வந்து இந்த காரியத்தை வந்து செஞ்சிருக்கிறாங்க. சுலைமான் அப்படின்றவர் வந்து இஸ்லாமியர் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த நிகழ்வை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதன் காரணமாக 3 பேர் கைது செய்யப்பட்டு 11 மாணவர்கள் வந்து உடல்நிலை குறைவால மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம்? இஸ்லாமியர்ன்ற மட்டும்தான் காரணமா? வேற என்ன காரணங்கள் இருந்தது? இந்த சம்பவத்தை எப்படி நடத்துனாங்க அப்படின்ற மாதிரியான விரிவான செய்திகளை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் பெலகாவி மாவட்டம் ஹூலிக்கட்டி அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில பணியாற்றிட்டு இருந்தவர் தான் சுலைமான். இவர் ஓர் இஸ்லாமியர். அங்க கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளா வந்து அந்த பகுதியில இவர் அதே பள்ளியில தலைமை ஆசிரியரா பணியாற்றிட்டு வந்திருக்கிறாரு. இதன் காரணமாக அவர் 13 ஆண்டு காலமாக ஒரு இடத்துல பணியாற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்ற காரணத்தினால அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய கிராம மக்கள் கிட்ட இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்துட்டு இருக்கிறாரு. என்னதான் மக்கள் மத்தியில வந்து இவருக்கு ஒரு நல்ல பெயர் இருந்தாலுமே அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர் இஸ்லாமியரா இருந்து கொண்டு இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா இருக்கிறது பிடிக்காத காரணத்தினால பல வேளைகள்ல இவர் வந்து பணியிடை மாற்றம் செய்யணும்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா இவருடைய நல்ல ஒரு பணி காரணமாக இவர் அவருடைய பணிகளை வந்து சரியா செய்யறாரு அப்படின்ற அடிப்படையில இவரை பணி மாற்றம் செய்வதற்கான எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படின்றதுனால அது பணி மாற்றம் செய்யாமலே இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அங்க இருந்த வலதுசாரி இயக்கங்களுக்கு இவர் அங்க பணியாற்றுவதில் பெரிய அளவுல விருப்பம் இல்லை. சோ அந்த காரணத்துக்காக இவருடைய பணியில வந்து ஏதாவது ஒரு அவப்பெயர் கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்தினாலேயே அவங்க இருந்த அந்த அரசு பள்ளியில இருந்த தண்ணீர் தொட்டியில வந்து பூச்சி மருந்தை கலந்திருக்கிறாங்க. இந்த விவகாரத்தின் அடிப்படையில பூச்சி மருந்து தண்ணீர் தொட்டியில கலந்ததன் காரணமாக இந்து அமைப்புகளை சேர்ந்த 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிருஷ்ணா மதர், சாகர் பாட்டில், மதன் கவுடா பாட்டில் அப்படின்னு சொல்லி 3 பேர் இந்த விவகாரத்திற்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தின் காரணமாக விசாரணையின் போது அந்த பெலகாவி மாவட்டம் கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் பீமா சங்கர் குலேத் அப்படின்றவரு அவருடைய விசாரணையின் அடிப்படையில சில தகவல்களை வந்து கூறியிருக்கிறாரு. ஜூலை 20ஆம் தேதி அந்த பள்ளியில இருந்து கிட்டத்தட்ட 11 மாணவர்கள் உடல்நிலை குறைவால வந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. விசாரணையின் போதுதான் மருத்துவமனையில போய் கேட்கும் பொழுதுதான் அவர்கள் குடித்த தண்ணீர்ல ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. அப்போ அரசு பள்ளியில போய் என்ன நடந்திருக்கு, அந்த தண்ணீர் தொட்டியில என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி போய் விசாரணை செய்யும் பொழுதுதான் தண்ணீர் தொட்டியில பூச்சி மருந்து பாட்டில் வந்து கண்டறியப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அவங்க குடிச்ச தண்ணீர்ல பூச்சி மருந்து கலக்கப்பட்டிருக்கு. அதை குடிச்ச காரணத்தினாலதான் அவங்களுக்கு இந்த உடல்நிலை குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது விசாரணையின் மூலமாக தான் தெரிய வந்தது அப்படின்றத வந்து தெரிவிச்சிருந்தாரு. அது தொட்டியில பூச்சி மருந்து பாட்டில் கடந்ததை வச்சுதான் அங்க இருந்த இந்து அமைப்புகள் வந்து இந்த தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை மாற்றம் செய்யணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த பூச்சி மருந்தை கலந்தாங்கன்றத விசாரணையில தான் தெரிய வந்தது. அதன் குறிப்பாக இந்த 3 பேர் அதுல ஈடுபட்டிருக்கிறாங்கன்றது தொடர் விசாரணை காரணமாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பெலகாவி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சாகர் பாட்டில் ஸ்ரீராம் சேனா அப்படின்ற ஒரு இந்து இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்து வராரு. இவர் தான் இந்த சம்பவத்தினுடைய மூளையா செயல்படுறாரு. திட்டம் தீட்டினவரே வந்து இந்த சாகர் பாட்டில் தான். சாகர் பாட்டில் வந்து கிருஷ்ணாவை வந்து ஒரு வேறொரு காரணத்தை வச்சு பிளாக்மெயில் செஞ்சு இந்த சம்பவத்தை செய்யணும்னு சொல்லி திட்டம் தீட்டியிருக்கிறாரு. ஜூலை 20ஆம் தேதி வந்து இந்த விஷத்தை வந்து தண்ணீர்ல கலக்கணும்னு சொல்லி அவங்க திட்டம் தீட்டியிருக்கிறாங்க. ஆனா ஜூலை 18ஆம் தேதியே இதை எப்படி செய்யணும் அப்படின்ற பிளான் எல்லாமே போட ஆரம்பிச்சு கிருஷ்ணாவை பிளாக்மெயில் செஞ்சு சாகர் பாட்டில் இந்த சம்பவத்தை வந்து நடத்தியிருக்கிறாரு. சாகர் பாட்டில், கிருஷ்ணா, மகன்கவுடா பாட்டில் இந்த 3 பேருமே வந்து இதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஜூலை 18ஆம் தேதி முனவள்ளி அப்படின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில தான் இந்த பூச்சி மருந்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இவங்க நேரடியாக அரசு பள்ளியில இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில இந்த விஷத்தை கலந்தாங்கன்னான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இவங்க ஒரு மாணவனை வந்து அந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு மாணவனை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த மாணவன் கிட்ட 500 ரூபாய் கொடுத்து அந்த 500 ரூபாயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுத்து தண்ணீர் தொட்டியில வந்து விஷம் கலக்க சொல்லி இந்த 3 பேரும் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. எப்படியாவது அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு அவப்பெயரை கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இந்த மாணவனை வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்தி 500 ரூபாயும் ஒரு ஸ்நாக்ஸும் கொடுத்து அந்த தண்ணியில வந்து விஷம் கலக்க சொல்லியிருக்கிறாங்க. மாணவன் அதுல தண்ணீர் தொட்டியில அந்த பூச்சி மருந்தை கலந்துட்டு அந்த பாட்டில் அங்கேயே போட்ட காரணத்தினாலதான் காவல்துறையினுடைய விசாரணையில எளிதாக வந்து இந்த 3 பேரையும் வந்து கைது செய்ய முடிஞ்சது. அந்த பாட்டில ஒரு ட்ரம்ப் கார்டா, ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்தி தான் காவல்துறை இந்த 3 பேரையுமே ரீச் பண்ணதா காவல்துறை அதிகாரியே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த பாட்டில் வந்து எங்க வாங்கப்பட்ட பாட்டில்னு சொல்லி கடைக்காரர் கிட்ட விசாரிச்சு இதை யார் வாங்குனாங்கன்னு சொல்லி இந்த 3 பேரையும் பிடிச்சு அவங்களே வந்து நாங்க தான் இதை செஞ்சோம்னு சொல்லி ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதன் அடிப்படையில இந்த 3 பேருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்திற்காக கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையாவும் அவங்களுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். மதத்தின் அடிப்படையில ஒருவர் வந்து அவருடைய ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்றது எந்த வகையிலையும் சரியானது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு மனநிலை ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே ஒரு தீங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய கண்டனத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும் பொழுது இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளா இருக்கட்டும், தொடர்ந்து நம்ம வந்து இப்போ அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு செய்திகளாக மாறிட்டு இருக்கு. கர்நாடகாவுல நடந்த இந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும், பள்ளியில ஒரு மாணவனையே பயன்படுத்தி இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கலக்கணும்னு சொல்லி ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து மாணவனுக்கு கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை வந்து தூண்டியிருக்கிறாங்க. இது தென் மாநிலங்கள்ல ஒரு சம்பவமா இருந்தாலும் தமிழகத்துல திருப்பரங்குன்றம் போன்ற சம்பவங்களும் இருந்துட்டு தான் இருக்கு. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்ற ஒரு பார்வையும் பல பேருக்கு இருந்துட்டு இருக்கு. இப்போ வட மாநிலங்கள்லயும் நிறைய சம்பவங்களானது நடந்துட்டு இருக்கு. மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க அப்படின்ற அடிப்படையில வன்முறை சம்பவங்கள் நடந்ததா இருக்கட்டும், வீடுகள்ல புகுந்து வீடுகளை உடைச்சதா இருக்கட்டும், இப்படி பல்வேறு சம்பவங்களை வந்து நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். சாதிய ரீதியான பிரச்சனைகளா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.